அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உள்ளே வரட்டா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்கமாக இருந்தார்கள், சுய நிலையற்றவராக. மூன்றாவது தடவை அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உள்ளே வரட்டா என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நினைவு இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுய உணர்வோடு இருந்தார்கள். அப்பொழுதுதான் சொன்னார்கள், அதோ இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் உள்ளே வரட்டும். இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், நான் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வந்திருக்கிறேன், நீங்கள் உத்தரவு தந்தால் நான் கைப்பற்றுவேன். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, ரசூலுல்லாஹ்வுடைய தரத்தை சிந்தனை செய்து பாருங்கள். நீங்கள் உத்தரவு தந்தால் தான் நான் உங்களுடைய ரூஹை கைப்பற்றுவேன். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், எங்கே என்னுடைய நண்பர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடுகிறார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனடியாக வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருகாமையிலே இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ரூஹு கைப்பற்றப்படுகிறது. கால் பெரு விரலிலே இருந்து ரூஹு கைப்பற்ற கைப்பற்றப்படுகிறது. கைப்பற்றி கைப்பற்றி இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹை கைப்பற்றி கொண்டு வருகிறார்கள். இடுப்பு அளவு வந்துவிட்டது, ரூஹு கைப்பற்றப்பட்டு விட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் என்னுடைய மூஞ்சை முகத்தை பார்ப்பதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் காணக்கூடிய இந்த காட்சியை உங்களுடைய சஹாபாக்கள் பார்த்திருந்தால், உங்களுடைய தோழர்கள் பார்த்திருந்தால், உங்களுடைய ரூஹு கைப்பற்றப்படுகிறது அல்லவா, உங்களுடைய பெருவிரலிலே இருந்து இடுப்பு வரைக்கும் உங்களுடைய ரூஹு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதை உங்களுடைய சஹாபாக்கள் பார்த்திருந்தால் அவர்களுடைய பொறுமை அவர்களுக்கு சகித்துக் கொள்ள முடியாமல் போய்விடும். ஆகையினால் தான் என்னுடைய முகத்தை நான் திருப்பினேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்காக எவ்வளவு சஹாபாக்கள் கஷ்டப்பட்டார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். வெளியே இருந்து சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க மாட்டார்கள், அவர்கள் வஃபாத்தாக மாட்டார்கள். உறுதியாக சொல்கிறேன். சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கிறார்கள். உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். பின்பு ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை முத்தமிட்டார்கள். வெளியே வந்தார்கள். சஹாபாக்கள் அனைவருக்கும் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தியை சொல்லி காட்டுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையிலே வாளை எடுத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்று யாராவது சொன்னால் அவருடைய கழுத்தை நான் வெட்டுகிறேன். சித்திக் நாயகம் என்ன செய்கிறார்கள்?
அருகாமையில் அழைத்து Quran உடைய ஆயத்து இன்னக்க மையித்துன் என்ற ஆயத்துக்களை எல்லாம் சொல்லி காட்டி சஜ்ஜ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சமாதானப்படுத்தி உண்மையில் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தியை எல்லாம் சொன்ன பொழுதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஐந்து நபர்கள் தயாரிக்கப்படுகிறார்கள். ஐந்து நபர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டி கபன் செய்து அவர்களை அடக்கம் செய்வதற்கு ஐந்து நபர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையிலே சஹாபாக்கள் ஐந்து நபர்கள் குழுவாக நியமிக்கப்படுகிறார்கள். அப்பொழுது அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டும் பொழுது அவரின் மேல் ஊற்றக்கூடிய தண்ணிகள் ஒவ்வொன்றும் கஸ்தூரி வாசம் அடித்தது, கஸ்தூரி மனம் எனக்கு வீசியது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், திப்த ஹய்யன் வ மையிதா, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் மரணித்ததன் பின்னாலும் நீங்கள் மனமாகவே இருக்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ். அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் குளிப்பாட்டிக் கொண்டிருக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹ்வை குளிப்பாட்டிக் கொண்டிருக்கும் பொழுது இடையில் ஒரு சத்தம் வந்தது, ஒரு சத்தம், அவரை குளிப்பாட்ட வேண்டாம் என்று ஒரு சத்தம் வந்தது. அப்பொழுது நான் நிறுத்திவிட்டேன். சற்று நேரத்துக்கு பின்னால் ஒரு சத்தம் வருகிறது, அவரை குளிப்பாட்டுங்கள் என்று ஒரு சத்தம் வருகிறது. அங்கே வந்திருப்பவர்கள் யார்? அவர் சொல்கிறார், முதலாவது சொன்னது ஷைத்தான், ரசூலுல்லாஹ்வை குளிப்பாட்ட வேண்டாம் என்றது சொன்னது ஷைத்தான். இரண்டாவதாக நான் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்திருக்கிறேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிப்பாட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சிலே தண்ணீர் சற்று எஞ்சி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சிலே குழி போன்ற இடத்திலே தண்ணீர் கொஞ்சம் எஞ்சி இருக்கிறது. அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சுக்கு அவ்வாறே தன்னுடைய வாயை வைத்து அந்த தண்ணீரை உறிந்து குடித்து விடுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதற்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையிலே எதை நான் மனனம் செய்தாலும் அது எனக்கு மறந்து விடாது. அந்த தண்ணீரினுடைய பரக்கத். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, சஹாபாக்களை அடக்கம், சஹாபாக்கள் அனைவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்வதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலாவுக்கு அருகாமையிலே வந்து ஒவ்வொரு சஹாபாக்களும் மூன்று புடி மண்ணை எடுத்து போடுகிறார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அந்த ஒவ்வொரு புடியை அள்ளும் பொழுதும் கஸ்தூரி வாசம் வந்தது. அப்பொழுது ஒரு சஹாபி என்ன செய்கிறார்? மூன்று அல்லு போடணும். அப்ப ஒரு அல்லை போட்டாரு, இரண்டாவது அல்லையும் போட்டாரு, மூணாவது அல்லு மண்புடியை கையிலே எடுத்து அதை போட மறந்தார்கள். வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு வந்தார்கள். வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு வந்து கையை பார்க்கிறார்கள், அந்த மண் கஸ்தூரியாக மாறியிருந்ததை சஹாபி சொல்லி தருகிறார். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு குழியிலே வைக்கப்பட்டு விட்டார்கள். யாரும் அருகாமையில் நெருங்க முடியாது. ஐந்து நபர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலைமையிலே. அப்பொழுது ஒரு சஹாபிக்கு உள்ளத்துல ஒரு ஆசை, ரசூலுல்லாஹ்வை கடைசா நாம் பிடிக்கணும் கையால. அவர் என்ன செய்யறாரு? ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்குள்ளே போக முடியாது, ஐந்து நபர்கள் பாதுகாப்பாக பாதுகாப்புக்காக நிற்கிறார்கள். அப்பொழுது அந்த சஹாபி என்ன செய்கிறார்? அவருடைய விரலிலே அணிந்திருந்த மோதிரத்தை கலட்டி கபருக்குள்ளே போட்டார். பின்னால் அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, என்னுடைய மோதிரத்தை நான் எடுக்க வேண்டும், கபருக்குள்ளே நான் போக வேண்டும், எனது மோதிரம் தேவை. உள்ளே சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கபருக்குள்ளே இருந்து என் மேல் மண்ணை போடுங்கள், நானும் சென்று விடுகிறேன், இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் தொட்டவர் என்று ஆசைப்படுகிறார். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அந்த அளவு ஆசை கொண்டிருந்தவர்கள் சஹாபாக்கள். அப்பொழுதுதான் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா நாயகி அவர்கள் கண்ட கனவுக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். ஆயிஷா நாயகி அவர்கள் என்ன கனவு கண்டார்கள்? அவர்களுடைய வீட்டுக்குள்ளே அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். மூன்று நட்சத்திரங்கள் மடிக்குள்ளே விழுந்தது. ஆயிஷா நாயகி அவர்கள் அதற்கு விளக்கம் என்ன சொன்னார்கள்? மூன்று ஆண் குழந்தைகளை ரசூலுல்லாவின் மூலமாக நான் பெற்றெடுப்பேன் என்று சொன்னார்கள். சித்திக் நாயகம் சொன்னார்கள், அதனுடைய விளக்கம் இதுதான். என்ன விளக்கம்? உங்களுடைய மடியிலே மூன்று நட்சத்திரங்கள் விழுந்ததல்லவா, முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய அறையிலே அடக்கம் செய்யப்படுவார், இரண்டாவதாக நான் அடக்கம் செய்யப்படுவேன், மூன்றாவதாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபர் சம்பந்தமாக, வஃபாத்து சம்பந்தமாக, கபனித்தது சம்பந்தமாக இன்னும் பலவிதமான செய்திகள் இருக்கிறது. நாளுக்கு நாள் சஹாபாக்களுடைய மனம் பொறுக்க முடியாமல் ஆத்திரத்திலே சஹாபாக்கள் அழுத செய்திகள், கஷ்டப்பட்ட செய்திகள், எத்தனையோ செய்திகள் இருக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அவர் இருக்கும் பொழுதும் எங்களுக்கு அருள், அவர்கள் மறைந்த பின்னாலும் அருள், இனிமேலும் இந்த உலகுக்கு அவர்கள் அருள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகையினால் தான் நாமெல்லாம் அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு, நபியே நாயகமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று தொழுகையிலால் நாம் இதற்காக சொல்கிறோம். அவர்கள் எங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய சலாத்துக்கு பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கண்ணியத்து அஸ்ஸலாமு அலைஹி, அவரின் மீது என்று நாம் சொல்ல முடியாது. அஸ்ஸலாமு அலைக்க, உங்களின் மீது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்கிறோம். எதற்காக சொல்கிறோம்? அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், எங்களுடைய சலாத்துக்காக பதில் செல்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகம் கூற வேண்டிய மாதம் எங்களிடம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களை நாம் ஞாபகம் கூற வேண்டும். அவருடைய மௌலிது மஜ்லிஸ்கள் எங்களுடைய வீடுகள் ஒவ்வொரு நபருடைய வீட்டிலும் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். ஆமிருல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ல, அவர்கள் தன்னுடைய வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள்.
ஆமிருல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலே ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து கவி படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஃபதஹ லக அப்வாபர் ரஹ்மா, அல்லாஹ் உங்களுக்கு அருள்கள் என்ற வாயலை திறந்து விடட்டும். வல் மலாயிகத்து யஸ்தக்ஃபிரூன லக, மலக்குமார்கள் உங்களுக்காக பாவ மன்னிப்பையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த பாக்கியம் வேண்டுமா? ரசூலுல்லாஹ்வுடைய புகழை நாங்கள் எங்களுடைய வீட்டிலே எமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய சரித்திரங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மௌலித் மஜ்லிஸ்கள் நிச்சயம் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வரக்கூடிய மஜ்லிஸ்கள். நல்லவர்களை ஞாபகம் கூறுவது கொண்டு அருள் இறங்கும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தார்கள். ஆக ஒரு நபரையாவது எங்களுடைய வீட்டிலே வைத்து, வசதி இல்லாவிட்டால் நாம எங்களுடைய வீட்டிலே ஒவ்வொரு நபர்களுடைய வீட்டிலும் ரசூலுல்லாஹ்வுடைய மௌலித் ஓதப்பட வேண்டும். அன்னாருடைய பரக்கத்து எங்களுக்கு தேவை. அன்னாரின் மீது ஸலவாத்துக்களை நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அந்த அளவு நாம் ஸலவாத்துக்களை சொல்லி அவர்களுடைய ரஹ்மத்தை பெற்று அவர்கள் மூலமாக நற்பாங்கியங்களை பெற்று அல்லாஹ்விடத்திலே பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்ல அடியார்களாக மாறுவதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான அதே போன்று அவர்கள் பிறந்த அடுத்த மாதத்தை எத்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் அன்னாரை ஞாபகம் கூடி கூறக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அன்னாருடைய கால்பாதத்துக்கு கீழால் எங்களுக்கு சொர்க்கத்தை தந்தருள்வாயாக. லிவாஉல் ஹம்த் என்ற கொடிக்கு கீழால் வரக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தையும் அன்னாரின் மூலமாக ஏனைய நபிமார்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள் பொருட்டினால் நீ கபூல் செய்தருள்வாயாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.